இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 57 முதல் 66, 80 முடிய. முன்னறிவிப்பின் நாயகன் திருமுழுக்கு யோவான். இவருடைய பிறப்பு பற்றி பாலைவனத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பால் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள் என்று எசாயா முன்னறிவித்தார். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார் என்று மலாக்கி முன்னறிவித்தார். நிறைவாக கப்ரியேல் வானதூதர் சக்கரியாவிடம் நேரடியாகவே முன்னறிவித்தார். திருமுழுக்கு யோவான் இவ்வுலகில் பிறந்த நாளை பெருவிழாவாக திரு அவை கொண்டாடுகிறது. காரணம் என்னவென்றால், தனது பிறப்பில் இவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார். மெசியாவின் வருகையை பற்றி முன் அறிவித்தார். அந்த மெசியாவை மீட்பராக ஏற்றுக்கொள்ள மக்களை தயார்படுத்தினார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் பெண்களிடம் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானுக்கு மேலாக எவருமே தோன்றவில்லை என்று போற்றப்பட்டார். கடவுள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதமான பணியை கொடுத்திருக்கிறார். அப்பணியை நான் மட்டுமே செய்து முடிக்க வேண்டும், மற்றவர்கள் அன்று என்று கர்தினால் நியூமன் கூறுகிறார். இதற்கேற்ப புனித திருமுழுக்கு யோவானுக்கும் கடவுள் தனிப்பட்ட உயர்ந்த மற்றும் உன்னதமான பணியை கொடுக்கிறார். இயேசுக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்து கடவுள் வழியை ஆயத்தம் செய்து மக்களை கடவுளிடம் அழைத்து வருவதே அப்பணியாகும். அற்புத குழந்தை சக்கரியா மற்றும் எலிசபெத் இருவருக்கும் குழந்தை இல்லாத நிலையில் ஆண்டோடைய தூத மூலமாக அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறப்படுகிறது. அவர்கள் இருவரிடம் வயது முதிர்ந்தவர்களாய் இருந்தாலும் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்ததால் கடவுள் அருளால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. ஆனால் சக்கரியா நம்பாததால் அவருடைய நா பேச்சுத்தன்மை இழந்தது. கடவுளின் வார்த்தை நிறைவேறியவுடன் கடவுள் கொடுத்த பெயரை குழந்தைக்கு வைத்தவுடன் சக்கரியா மீண்டும் பேசும் திறனை அடைந்து கடவுளை புகழ்ந்து பாடுகிறார். அக்களிப்பு. வானதூதரின் வழியாக எலிசபெத் கருவுற்றிருப்பதை கேள்விப்பட்ட மரியா அவருக்கு உதவி செய்ய விரைந்து செல்கிறார். வீட்டிற்கு வந்தவுடன் எலிசபெத்தை வாழ்த்துகிறார். அப்பொழுது திருமுழுக்கு யோவானும் குழந்தை இயேசுவும் சந்திக்கின்றன. கருவிலேயே நடந்த இந்த சந்திப்பால் எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த திருமுழுக்கு யோவான் அக்களிப்பால் தொழுகிறார். இயேசுக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டு அவருக்கு வழியை ஆயத்தம் செய்ய போகிறேன் என்பதுதான் அந்த துள்ளலுக்கு காரணமோ? ஆம், கருவறையில் இருந்து கொண்டே கர்த்தரின் வருகை சுட்டிக்காட்டினார். பணி. மனம் திரும்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று கூறி திருமுழுக்கு யோவான் தனது பணியை தொடங்குகிறார். இவரை பற்றி தான் ஆண்டவரது வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர்தம் பாதைகளை செம்மைப்படுத்துங்கள் என பாலைவனத்தில் ஒருவன் கூக்குரல் கேட்கிறது என்று எசாயா இறைவாக்கின முன் அறிவிக்கிறார். மேலும் பரிசேயரும் சதுசேயருள் பலரும் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர்களை விரியன் பாம்பு குட்டிகளே என்று சாடுகிறார். நீங்கள் மனம் திருந்தி விட்டீர்கள் என்றால் அதனை செயலில் காட்டுங்கள் என்று புனித திருமுழுக்கு யோவான் கூறுகிறார். எதிர்ப்பு. ஒரு பெண்ணுக்காக ஏரோது திருமுழுக்கு யோவானை சிறையில் அடைத்தான். ஆம், ஏரோது தன் சகோதரன் பிலிப்பின் மனைவி ஏரோதியாளை தன் மனைவி ஆக்கி கொண்டான். அதற்கு திருமுழுக்கு யோவான், நீ அவளை வைத்திருக்க கூடாது என்று ஏரோது அரசனிடம் அவனுடைய தவற்றை சுட்டிக்காட்டினார். அதனால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் இறுதி வரையில் தன்னுடைய கொள்கையில் நிலைத்து நின்று அதற்காக தன் உயிரையும் கொடுத்தார். எப்படியும் வாழலாம், எங்கேயும் வாழலாம், எதற்காகவும் வாழலாம் என்றெல்லாம் சொல்ல கேட்கும் போது ஏனோ சரியாக தெரிகிறது. ஆனால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று லட்சியம் இருக்கும்போதுதான் இம்மண்ணில் பிறந்ததற்கே அர்த்தம் இருக்கிறது. மீட்பருக்கு வழி ஆயத்தம் செய்து மக்களை அவரிடம் கொண்டு வருவதை தன்னுடைய லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர்தான் புனித திருமுழுக்கு யோவான். எங்களுக்கு இயேசுவை கொடுங்கள், இயேசுவை மட்டுமே கொடுங்கள், எப்பொழுதும் இயேசுவை மட்டுமே கொடுங்கள் என்று புனித அன்னை தெரசா ரோமையில் உள்ள குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் உரையாற்றும் போது கூறினார். புனித திருமுழுக்கு யோவான் மீட்பரை பற்றி மட்டுமே மக்களுக்கு அறிவித்தார். இதோ கடவுளின் செம்மறி என்று சீடர்களுக்கு யோவான் கூறுகிறார். நாம் எவ்வாறு இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்கப் போகிறோம்?
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது வாழ்வில் இயேசுவை அனுபவித்து மக்களுக்கு வழங்குகின்றேனா? எனது பிறப்பில் இறைவன் திட்டத்தை உணர்ந்து செயல்படுகின்றேனா? நீதிக்காக உண்மைக்காக சான்று பகரும் வாழ்வு என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திருமுழுக்கு யோவான் இயேசுக்கு முன்னோடியாக இருந்து மக்களை தயாரித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள செய்தது போன்று எங்களது வாழ்வும் இயேசுவை பிரதிபலிக்கும் சாட்சிய வாழ்வாக அமைய வரம் தாரும். ஆமீன்.